சுட்ட கத்திரிக்காய் மசியல் செய்கிறதுக்கு கால் கிலோ கத்திரிக்காய், மூணு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அதை கழுவிட்டு எண்ணெய் தடவி வச்சு ஒரு கம்பியில் எல்லாத்தையும் குத்தி எடுத்து வச்சுக்கிறலாம். அதை நெருப்பில் வாட்டி எடுத்துக்கிறணும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வாட்டி எடுத்துக்கிறலாம். இப்படி எல்லா கத்திரிக்காயையும் வாட்டி அதை தனியாக எடுத்து வச்சுக்கிறலாம். அதே மாதிரி தக்காளியையும் வாட்டி எடுத்துக்கிறணும். காரத்துக்கு ஒரு நாலஞ்சு வரமிளகா சேர்த்துக்கிறலாம். அதையும் ஒரு பத்து செகண்ட் வாட்டி எடுத்துக்க வேண்டியதான். எல்லாத்தையும் ஆறுனதுக்கப்புறம் மேலாப்பில் தோல் உறிஞ்சு வரும். அதை எடுத்துட்டு கையிலே நல்லா மசிச்சு விட்டுருக்கலாம். கத்திரிக்காய், தக்காளி, வரமிளகாய் நல்லா மசித்ததுக்கப்புறம் ஒரு வடைச்சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை, ஒரு வரமிளகாய் சேர்த்து தாளிச்சுக்கிறணும். கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறலாம். மசியலுக்கு தேவையான உப்பு, மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறலாம். கையில் மசிச்சு வச்ச கத்திரிக்காய் தக்காளியை சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு இறக்கி வச்சுக்கிறலாம். இறக்கும்போது மல்லித்தழை போட்டு இறக்கி வச்சிடலாம். இந்த மசியல் இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும், சோறுக்கும் நல்லாயிருக்கும்.